யாமா எங்களுக்கு ஏமா அந்த கஷ்டம் வருது நான் யாமா இதை அனுபவிக்கணும் அவ்வளவு வினையாம நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அப்ப இதுக்கு ஒரு மாறுதலே கிடையாதா அந்த வினையிலேருந்து எங்களுக்கு விடுதலே கிடையாதா எல்லாருக்கும் என்னென்ன நீங்க கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு எல்லாம் இந்த ஒரே பாடல்ல அவர் விட சொல்லியிருக்கிறார் இறைவன் வந்து தாய் மட்டும் இல்லை எந்தாய் அப்படின்னு இறைவனுக்கு ஒரு பேர் எந்தாய்னா தாயும் தந்தையும் ஆனவன் அப்படின்னு பேர அந்த எந்தாய்ங்க கூடிய ஒரு பதத்துக்கு தாயும் தந்தையமான அந்த பரம் நம்ம எல்லாருக்கும் ஒரு கருணை செய்திருக்கு எதற்குனா அன்னையின் அருளோடு ஆன்மீக நாள் தொடங்குகிறது ஜூலை பத்து காலை நடராஜர் அபிஷேகம் மற்றும் மாலை வேல்மாரல் யாகம் ஜூலை பதினொன்று காலை பாதுகா பூஜை மற்றும் மாலை சிறப்பு சத்சங்கமும் மற்றும் கேள்வி பதில் அமர்வு ஜூலை காலை ஆரோக்கிய முத்திரை முகாமும் மாலை ஹோமியோ முகாமும் நடைபெறுகிறது ஜூலை காலை கடையநல்லூர் பயண தரிசனம் ஜூலை பத்து பன்னிரண்டு பிற்பகல் ஓம் மந்திர வழிபாடு ஜூலை பதினொன்று பதிமூன்று காலையில் சுவாச பயிற்சி வகுப்பும் நடைபெறுகிறது அனைவரும் வருக அருளும் ஆனந்தமும் பெறுக அன்னை சகுந்தலா தவசாலை காசி தர்மம் கடையநல்லூர் தென்காசி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி பெரு கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை எல்லாம் அப்பா நான் வேண்டுதல் கேட்டு புரிதல் வேண்டும் அறியுருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும் எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே இந்த நினைதரப்புகளையும் வீடல் வேண்டும் செப்பாத மேல் நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருள் ஜோதி செலுத்தி இடல் வேண்டும் தப்பேது நான் செய்யணும் நீ பொருத்தல் வேண்டும் தலைவன் நிலைமையும் வேண்டுவனே புண்படா உடம்பும் கண்படாது இரவும் பகலும் நினை கருத்தில் தேர்த்துதற்கு தேர்த்துதற்கிசைந்தேன் உண்பனே நினைனும் உடுப்பனே நினைனும் உலகரை நம்பினேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையலே திருச்சிற்றம்பலம் எல்லாம் அல்ல சிவபெறம் பொருளின் திருவுருக்கரணையினால் தாய்மான சுவாமிகள் இருந்து இன்னைக்கு சின்மயானந்த குரு அப்படிங்கக்கூடிய தலைப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம் ஏற்கனவே சின்மயானந்த குரு வந்து நேற்றைக்கு ஐந்து பாடல் முடிச்சிருக்கிறோம் மீதி உள்ளதை இன்றைக்கு திருவுருள் கூட்டி வைக்க முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குளவியைப் போல் கட்டுண்டு இருந்த எமை வெளியில் விட்டு அல்லலாம் காப்பிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு மெய்யென்று பேசு பால் போய் உடல் வளர்க்க விலை அமுதமூட்டி பெரிய புவனத்திடைய போக்குவரவு உரிகின்ற பெரிய விளையாட்டு அமைத்துட்டு ஏறிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நம்மனை விட்டு இடர் உற உருக்கி இடர் தீர்த்து இரவு பகல் இல்லாத பேரின்ப வீட்டில் இசைந்து துயில்கொள்மின் என்று சீரிட்ட உலக அன்னை வடிவான எந்தையே சித்தாந்த முக்தி முதலே சிறகிரி விளங்கவர் தசினாமூர்த்திய சின்மயானந்த குருவே நம்ம எல்லாரும் கேட்குற கேள்விக்கும் இந்த ஒரு பாடல்ல தாய்மான சுவாமிகள் ஒரு பதில் வச்சிருக்கிறார் யாமா எங்களுக்கு யாம அந்த கஷ்டம் வருது நான் யாம இதை அனுபவிக்கணும் அவ்வளோ வினையாம நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அப்ப இதுக்கு ஒரு மாறுதலே கிடையாதா அந்த வினையிலேருந்து எங்களுக்கு விடுதலே கிடையாதா எல்லாருக்கும் என்னென்ன நீங்க கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு எல்லாம் இந்த ஒரே பாடல்ல அவர் விட சொல்லியிருக்கிறார் இறைவன் வந்து தாய் மட்டும் இல்லை எந்தாய் அப்படின்னு இறைவனுக்கு ஒரு பேர் எந்தாய்னா தாயும் தந்தையும் ஆனவன் அப்படின்னு பேரன் அந்த எந்தாய்ங்க கூடிய ஒரு பதத்துக்கு தாயும் தந்தையுமான அந்த பரம் நம்ம எல்லாருக்கும் ஒரு கருணை செய்திருக்கு எதற்குன்னா நான் வந்து இந்த இந்த உயிர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய கார் ஒரு இருட்டறைக்குள்ள அந்த உயிர் வந்து ஒரு விதை விதை வச்சுப்போம் இப்போ நெல் விதை வச்சிருக்கிறோம் நெல் விதை வந்து இந்த பூமியில் ஒரு ஒரு பெரிய ஸ்டோர் ரூமில் குலுக்கை அப்படின்னு நம்ம ஏரியாவில் சொல்லுவோம் புதிர் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க நம்ம கொலைக்கால் வேட்ல குலுக்கை அப்படிமா குலுக்கையில் நெல்லை போட்டு மூடி மூடிச்சிட்டோம் அந்த குலுக்கைக்குள்ளே இருக்க நெல்லுக்கு என்ன பிரயோஜனம் ஒரு பிரயோஜனமும் இல்லை அது மாதிரி நம்மளோட உயிராகிய விதையை ஒரு இருட்டறைக்குள்ளே போட்டு குலுக்கிக்குள்ளே வெளிச்சமாக போட்டு பல்பு போட்டால் வச்சுருப்பாங்க குலுக்கிக்குள்ளே நெல் போட்டு வைக்கும்போது ஒன்றும் கிடையாது குலுக்கையில் நெல்லை போட்டு அதை ஒரு பெரிய இது போட்டு மூடி வச்சுருவாங்க சாக்கு அது எல்லாம் போட்டு மூடி வச்சுருவாங்க ஈரப்பட்டு அந்த இது முளை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அது மாதிரி நம்மளுடைய உயிரை வந்து கடவுள் நம்ம நம்ம உயிரினுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா இருட்டறைக்குள்ள அந்த உயிர் வந்து அடைபட்டு கிடக்கு இப்போ இறைவன் வந்து கருணை கொண்டு இந்த இருட்டரைக்குள்ளே அடைபட்டு கிடக்க அந்த உயிர்னால யாருக்கு என்ன பிரயோஜனம் அந்த உயிருக்கு தான் என்ன பிரயோஜனம் இப்போ நெல் புதிலில் போட்டு வச்சிருக்கிற நெல்லுனால யாருக்கு என்ன பிரயோஜனம் அந்த புதில் போட்டிருக்க நெல்லை இந்த இந்த வருஷம் விளைஞ்ச நெல் ஒரு ஆறு மாதம் அந்த புதிலுக்குள்ளே இருக்கலாம் குதிரை விட்டு திரும்ப அதை வெளியே எடுத்து லேசாக உலர்த்தி அதுக்கப்புறம் அதை நாற்றங்காலில் போட்டு அது முளை வரவும் முடியுமா பண்ணி எல்லாரும் பார்க்கறதுக்கு அந்த நாற்று வந்து அப்படியே காற்றில் அசைஞ்சு ஒரு ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் வந்திருக்கும்போது அடியில் நீர் சு சுற்றி வரப்பு அதுக்கு மேலே அந்த உயரமாக அந்த நெல் வளர்ந்து அது காற்று அடிக்கும்போது அதை அசைகிறத பார்க்குறதே ஒரு சுகம் நமக்கு அதனுடைய வளர்ச்சியை கண்டு நமக்கு ஒரு ஒரு இன்ப அனுபூதி அதுக்கப்புறம் அதில் ஒரு மலைத்தூறல் விடும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு மலைத்தூரல் வரும்போது அது அப்படியே நெல் பூவா பூத்து அப்படியே மனம் வீசும் பாருங்க காலையில் அந்த வயல்வெளியில் நடந்து போகிறதே ஒரு சுகம் அந்த நெல் பூ மணக்கிற மனத்தில் அதுக்கப்புறம் நெல் வந்து விளைஞ்சு அதுக்கப்புறம் அதை கரையேற்றி அதை வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளாக ஆக்கி அவர்களுக்கு உயிருக்கு ஒரு ஆதாரமாக ஆக்கி கொடுக்கறது ஒவ்வொரு விவசாயியினுடைய கடமை பெரிய பரம விவசாயி நம்மளுடைய பரம் இந்த விதைகள் எல்லாம் ஒரு புதர்க்குள்ள அப்படியே அடங்கி கிடக்கு இந்த அடங்கி கிடக்க உயிருக்கு நம்ம எப்படி ஒரு விவசாயி த ஒரு நாற்றங்கால பார்த்து அதில் நாற்று விட்டு திரும்ப அதை பிடுங்கி வேறொரு வயல்களில் நட்டு அதுக்கு பழுது பார்த்து எல்லாம் செய்கிறானோ அதை மாதிரி அந்த எந்தை தாயும் தந்தையுமான எம் இறைவன் என்ன செஞ்சான் நான் வந்து பெரிய இருளுக்குள்ளே அகப்பட்டுட்டு நான் வந்து வழி தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன் அப்போ இந்த பூமியை படைச்சு இந்த பூமிக்குள்ளே எண்ணெயும் படைச்சு என்னை ஒரு தாய் வயிற்றில் அந்த கருவறைக்குள்ளே இருத்தி அதுக்கப்புறம் வெளியே கொண்டுட்டு வந்து அந்த உடலுக்கு என்னென்ன பெயர் வைக்கணுமோ அந்த பெயரை வச்சு அதுக்கு அது விளையிறதுக்கான அமுதத்தை ஒட்டி அந்த அமுதத்தை சாப்பிட்டு இந்த உயிர் வளர்ந்தபோது இது செய்யக்கூடிய லாபத்திற்கு ஒரு தண்டனை அது செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திங்குகளுக்கும் ஒவ்வொரு தண்டனை சாதாரணமாக இறைவன் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படலை ஒவ்வொரு வினைக்கும் இறைவன் அந்த தண்டனையை கொடுத்து அது கொடுக்கலன்னா நமக்கு இந்த இந்த முளையை விட்டதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும் அந்த அந்த இரு அந்த இரும்பு அதாவது அந்த இருள் அறைக்குள்ளே இருந்த அந்த விதையை இந்த பூமிக்கு விதைக்க விட்டதுக்கே ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும் ஏன்னா நம்மளுடைய செய்யும் தவறுகளை திருத்தி பணி கொண்டு நம்மளை ஒரு உயர்ந்திய நிலைக்கு வைக்கிறது ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு பாடஞ்சொலி கொடுக்குறா பாடம் அந்த பிள்ளை புரியலை அப்படின்னா அந்த குழந்தைய வந்து அடிக்கிறா திட்டுறா ஆனால் திரும்ப அமுது ஊட்டுறா அமுது அந்த பிள்ளை சாப்பிடலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடிக்கிறாள் அமுது ஊட்டும்போது அவளுக்கு அடிக்கிறதா நோக்கம் இல்லை தன்னுடைய குழந்தை செம்மையாக வளர வேண்டும் என்று அப்போ இந்த குழந்தை இன்னும் தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா மீண்டும் மீண்டும் யமதர்ம்கிட்ட கொடுத்து அது செத்து பிறப்பதற்கு செத்து பிறப்பதற்கு தொழிலாகி சே சாவவும் பிறக்கவும் சாவும் பிறக்கும் எப்படியாவது இந்த பிள்ளைங்க போன பிறவில செஞ்ச வினையும் இந்த பிறவியில் கழிச்சிராதா இந்த பிறவில செய்த வினையும் அடுத்த பிறவில ச கழிச்சிடாதா ஒரு தாய் வந்து எப்படி தன் குழந்தைங்களுக்கு விலை அமுதூட்டி அதாவது அந்த குழந்தைங்க வளரணுங்கிறதுக்காக வேண்டி அமுதூட்டி வளர்க்குறாளோ அது மாதிரி இந்த குழந்தைங்க எப்படியாவது திரும்பிட மாட்டாங்களா எப்படியாவது இந்த இருந்து விடுதலை ஆயிட மாட்டாதான்னு அந்த பரமாகிய தாய் வந்து நம்மளை மீண்டும் சாகோ பிறக்க சாக பிறக்க நம்மளுடைய வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தாய்க்கு அப்படி ஒரு இன்டென்ஷன் கிடையாது நாம் செய்கிற வினை நம்மளை பிறக்க வைக்குது நாம் செய்த வினை நமக்கு உற்றாராக உறவினராக சுற்றமாக நட்பாக நமக்கு வந்து சேர்ந்து அதையெல்லாம் தாண்டி நாம் அருள் அனுபவம் பெற வேண்டும் அப்படின்னு நம்ம விரும்பினோம்னா அப்போ அந்த உயிருக்கு ஞான உருவாக வந்து அந்த உயிர் செய்யக்கூடிய எல்லா விதமான திருத்திப் திருத்தி கொண்ட அந்த ஞானகுரு ஒரு அருளமுதம் அளிக்கிறான் அந்த அருளமுதம் அளிக்கிற ஞானகுரு தான் சின்மையானந்த குரு அப்படிங்கக்கூடியதில் இது கொண்டுட்டு வரா பாருங்க காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குலவியைப் போல் நான் கருவறையில் இருக்கும்போது அறிவு கிடையாது எனக்கு கண் திறந்து நான் வந்து இந்த உலகத்தை பார்க்க முடியுமா எதுவும் பார்க்க முடியாது காரிட்ட ஆணவ கருவறையில் அருவற் அறிவற்ற கண்ணிலா குலவியைப் போல் கட்டுண்டு இருந்த எமை வெளியில் விட்டு நான் அந்த இடத்துக்குள்ள அப்படியே என்னை ஒடுக்கிட்டு அந்த தாயார் கற்பத்துல ஒரு ஒன்பது மாதம் ஒன்பது நாள் நான் இருக்கிறதுக்குள்ள பட்டப்பாடு காலை நீட்ட முடியாது கையை நீட்ட முடியாது அந்த இதை ஒடுக்கி கொண்டது இருக்கு அப்படி கட்டுண்டு இருந்தை வெளியில் விட்டு அல்லலாம் காப்பிட்டு நான் போன பிறவில என்னெல்லாம் செஞ்சனோ அந்த அல்லலை அந்த நான் பூமிக்கு வருவதற்கு முன்னால் நான் செய்த வினைப்பதிவுகளை அந்த குரமசங்களை எங்கிட்ட டையப் பண்ணி விடுறான் ஒரு குத்து குத்தி இந்த சமோடு நீ போய் பரடா இந்த மாதிரி எல்லா விதமான லாப நஷ்டத்தோடு நீ போய் பரடான்னு சொல்லி அவன் வந்து என்ன என்னுடைய குடும்ப அவன் டையப் பண்ணி விடுறான் கட்டுண்டு இருந்த இமையை வெளியில் இட்டு அல்லெல்லாம் காப்பிட்டு இறைவன் வந்து நான் செய்த வினையை எனக்கு காப்பாக கட்டி இங்கே அனுப்புகிறான் அப்படி அனுப்பி அதற்கு இசைந்த பேரிட்டு இந்த வினை நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டா நான் இந்த பேராக்கும் செலக்ட் பண்ணேன் நான் இந்த பேராக்கு செலக்ட் பண்ணேன் அப்படி நம்ம நினச்சிக்கிட்டான் நீ உன் பேரை செலக்ட் பண்ணல கண்ணா நீ வினையா இருக்கும் நம்ம தாய்தாப்பிட்டா நான் இந்த கோயில் பேர வைக்கிறேன் நான் இந்த கோயில் பேர வைக்கிறேன் நான் இவங்க பேர் வைக்கிறேன் அவங்க பேர் நீங்க என்ன பேர் தேர்வு பண்ணுது அது கருவறையில இருக்கும் போதே அதுக்கான பேரை அது தேர்வு பண்ணிக்கிட்டு வந்திருக்கு பேரிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு நீ என்ன அல்லல சுமந்துட்டு வாரியோ அதற்கு இசைந்த ஒரு பேரிட்டு மெய்யென்று பேள் பேசு பால் பொய் உடல் விளக்க விளை அமுதம் இது எல்லாரும் மெய் வாய் கண் மூக்கு செவி இந்த உடல்ல உள்ள சொல்லும் போது இது மெய் என்றும் வாய் கண் மூக்கு செவி இவைகளெல்லாம் கொண்டது ஒரு உடம்புன்னு சொல்லும் ஆனா இந்த உடம்பு வந்து மெய்யா மெய் இல்ல இது பொய் எப்படி செத்து பிறக்க போது செத்து பிறக்க போது இவதான் போது மெய் என்று பேசும் பொய் உடல் பிளக்க விளை அமுதம் ஊட்டி அது விளைவதற்கு அந்த இந்த உடல் விளைவதற்கு தாய் வந்து அமுதூட்டி வளர்க்கறான் அமுதம்னா உணவு உணவு ஊட்டி வளர்க்குறான் பிளக்க விலை அமுதூட்டி பெரிய பெரியவனத்தினிடையே போக்குவரவு உரிகின்ற பெரிய விளையாட்டு அமைந்துட்டு இந்த புவனம் இது அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமானது இந்த புவனம் அதுல உன்னை பிறக்க வச்சு அதுல நீ வந்து விளையாடும் விளையாட்டில் ஐயா நீ ஆட்கொண்டு விளையாட்டில் ஒய்வார்கள் ஒய்யும் வகையெல்லாம் ஒய்ந்தொழிந்தோம் ஐயாமல் காப்பாய்